Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நல்ல கேரளா ஸ்டைலில் தக்காளி ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்லையோ கிளிக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம புளி ஊற வச்சுக்கலாம். சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கலாம். எடுத்து பிச்சு போட்டுட்டு ஒன்று வார்ம் வாட்டர் இல்லை கூல் வாட்டர் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் கூல் வாட்டர் தான் ஊற்றி ஊற வைக்க போகிறேன். இது அப்படியே ஊறிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம இதுக்கு கொஞ்சம் பொருட்கள் வந்து வறுத்துடலாங்க. ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்குவோம். கடாய் ஹீட் ஆனதையுமே அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம தனியாக எடுத்துக்கலாம். அதாவது மல்லி விதைகள் அதை எடுத்துக்கலாங்க. இதே ஸ்பூனில் மற்ற பொருட்கள் எல்லாமே எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பெப்பர் எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா பொருட்கள் வந்து கருகிரும். இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, சாம்பாருக்கு யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெய் எதுவுமே சேர்க்காம ட்ரையாக வறுத்துருவோம். ஒரு ஒரு நிமிஷம் போல் வறுத்து விட்டுட்டு இப்போ இது கூட பார்த்திங்கன்னா சின்ன பீஸ் அளவுக்கு இஞ்சி, இஞ்சியை வந்து ரெண்டாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். மூணு பல் பூண்டு. கண்டிப்பாக இஞ்சி சேர்த்து செஞ்சிங்கன்னா இந்த ரசம் வந்து டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருக்கும். இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சி பூண்டையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுருவோம். பாருங்கள், நல்லா வறுவட்டுருச்சு. இது அப்படியே ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து மூணு எடுத்துருக்கிறேன். இதை வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாங்க. இப்போ உங்களுக்கு ரசம் வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இரநூத்தம்பது மில்லி அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு கையாலேயே நல்லா வந்து தக்காளியை கரைச்சிடலாங்க. நல்லா மசிச்சு கரைச்சி விட்டுருவோம். பாருங்கள், இது போல் நல்லா கரைச்சிடலாம். நம்ம இதில் இருக்கிற தோலெல்லாம் எடுக்க தேவையில்லை, அப்படியே நம்ம வச்சுக்கலாங்க. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா கையால் கரைச்சி விட்டுறலாங்க. இப்போ வந்து நம்ம ரசம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு நம்ம எண்ணெய் எதுவுமே சேர்க்காம கரைச்சி வச்ச தக்காளி கரைச்சலை அதில் சேர்த்துருவோம். அதை அப்படியே சிம்மில் வச்சுட்டு ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ் வந்து கொதிக்கட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுக்கிற மசாலா பொருட்களை மிக்சி ஜாரில் மாற்றிட்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து இந்த அளவுக்கு கொரகொரப்பாக கோஸ் பவுடரை அரைச்சிட்டு வந்துடுவோம். அது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். புளியை கரைச்சி ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம அடுப்பில் வச்சுருக்கிற தக்காளி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. அதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலாவையும் சேர்த்து ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுருவோம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கரைச்சி வச்சுக்கிற புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து ரசம் திக்காக இருக்கிறதுனால நான் ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து தேவையான அளவு உப்பு, நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன்.
அது அப்படியே கொதிக்கட்டும். இப்போ வேற ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இந்த ரெஸ் ரசம் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்து தாளித்தா தான் சூப்பராக இருக்கும். ஆயில் ஹீட்டானது அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், ரெண்டு காஞ்ச மிளகா, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம ரசத்தில் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஃபைனல் டச்சாக பார்த்திங்கன்னா மல்லி இலை தூவி இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கேரளா ஸ்டைலில் தக்காளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள், சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.